பண்ணுறாங்க வா.
ஒருத்தருக்கு அடிபட்டுச்சோ இதில்.
ம் ம்.
அவன் தானே
அவன் கொஞ்சம் அப்படியே இதுவாயிட்டான், விக்ஸ் மாதிரி வந்துருச்சு.
மிடில் இருக்கிறான் அவன் தானே.
இல்லை இல்லை, கொஞ்சம் கட்டையாக இருந்தான் பையன். இன்னும் வரலையா உள்ள அவன்?
அவன் தான் போய்
சரண்
போட்டு வச்சிருக்கிறானடா அவனை மாதிரி தான்.
ஜோக்கர் டீம் சரண் வாப்பாங்க.
இல்லை இல்லை, பையன் வரல, உள்ள வரல.
ஜோக்கர் அணியை சேர்ந்த நம்பிக்கை நட்சத்திரம் chest number one Sunil
ஹைட்டாக இருந்தான் பையன்.
அவன் நேற்று கொத்துனானுங்களடா, புடிச்சிட்டு குத்துனானுங்கடா.
Sunil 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 Daryl Sunil sir sir
ஃபுல்லாக லாக் ஆகிட்டான். அவனால
பாலனா ரோஸ் பெண்ணு ஒன்று வச்சிருக்கேன் பாரு, அதுதானா?
ரெண்டாம் நம்பர் அவனால தான் மாறிச்சு டீம்.
யார் இப்போ கை கொடுத்தானே
Toss by ஜோக்கர் கம்பராஜபுரம் choice court
அவன் தான் மாற்றி விட்டான்.
அந்த மூணு பாயிண்ட்டு.
ம் மூணு பாயிண்ட் இல்லைடா. சென்டர் கிக்கு நல்லா பாயிண்ட் எடுத்தான் ரைடிங்கில்.
ம் ம். ஆ
செமிக்கெலாம் அது ரெட்டே அம்பேர் நிற்கிறான்.
standing buckline.
ஒருத்தன் ரன்னிங் சைட்லேயே சுத்தணும்ல, ஒன்றும் சுத்த மாட்டேங்கிறான்.
பா டைம் ஆயிடுச்சுப்பா, பசி எடுத்துக்குது. நீ வேற செமி எல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? வழிதான் பார்க்கணும்.
பிஆர்ஏ திருவிழா அணியினர் நடத்தி கொண்டிருக்கின்ற முப்பத்தி ஆறாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை புரிந்திருக்கின்ற அகில இந்திய நடுவர் திரு கே பன்னீர் அவர்களுக்கு பன்னீர் மற்றும் பிரபாகரன் மாநில.
திருவண்ணாமலை மாவட்ட நடுவர் குழு கன்வீனரும்.
J K sports.
Joker அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஹரிகரன் அவர்களுக்கு ராம் பிரகாஷ் சால்வை அணிக்கிறார். ஜோக்கர் அணியை சேர்ந்த சரண் மேடை தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Charan chest number thirty three, chest number thirty three Surya, chest number two Manish.